Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஈஸியான ரெசிபி தாங்க. அதுதான் மீதமான சாதத்தை வச்சு வெண்பொங்கல் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வெண்பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள்: சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சாதத்தை எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சிடலாம். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது நெய் நல்லா உருகி வந்ததுமே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம பொடியாக நறுக்கி வச்சு இஞ்சி சேர்த்துக்கலாம். அது கூட பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுமே நம்ம எந்த கப்பில் சாதம் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மீதமான சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ சாதம் சேர்த்ததுக்கப்புறமா ஏற்கனவே நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அதுக்கு மேலே விசில் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி 3 விசில் வரட்டும். இப்போ 3 விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி கீழே இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது கீழேயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நார்மலாக செய்கிற வெண்பொங்கலை விட இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. 10 நிமிஷத்தில் நீங்கள் டக்குன்னு செஞ்சு அசத்திடலாம். இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க நம்மளோட ரெசிபி. சூப்பரான டேஸ்டியான மீதமான சாதத்தை வச்சு வெண்பொங்கல் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.